இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரீஃப்ரெஷிங்காக இருக்கக்கூடிய மஸ்க் மெலான் ட்ரிங்க் எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நார்மலாக நீங்கள் பண்ணுற ட்ரிங்கை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதுக்காக ஒரே ஒரு முலாம் பழம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சீடெல்லாம் எடுத்துகிட்டு அதோட ஃப்ளெஷ்ஷை மட்டும் இந்த மாதிரி தனியாக நம்ம வந்து எடுக்கணும். எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னமும் இருக்கக்கூடிய கொஞ்சம் முலாம் பழத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டி பீஸுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் மாற்றி வச்சிடலாம். இப்போது ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி போட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வைக்க போகிறோம். தண்ணி விட்டு ஊற விட்டுருங்க. இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர், இது கூட கொஞ்சமாக பாலும் சேர்த்து இதை கட்டியே இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி தனியாக மாற்றி வச்சிடலாம். அப்போ தான் பாலில் சேர்க்கும்போது கட்டிப்படாது. இப்போது 1 லிட்டர் அளவுக்கு பாலை கடாயில் ஊற்றிட்டு இது கூட 1 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சுகர் எல்லாமே பாலும் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த கஸ்டர்ட் மிக்ஸும் இது கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இது கொஞ்சம் நல்லா திக்காகும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆற விட்டுட்டு இது ஒரு பவுலில் சேர்த்துருங்க. பவுலில் சேர்த்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் இதை அப்படியே வச்சிடலாம். இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசி வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக விட்டுடலாம். ஜவ்வரிசி இப்போ நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஜவ்வரிசியை நம்ம வடிகட்டி மாற்றி வச்சிடலாம். ஜவ்வரிசி வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வடிகட்டி மாற்றி வச்சிடலாம். நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து முன்னாடி எடுத்து வச்சுருந்தா அந்த கஸ்டர்ட் மில்கையும் எடுத்துகிட்டு அரைச்ச முலாம்பழம் பேஸ்ட்டு, அப்புறமா கொஞ்சமாக பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சுருந்தேன் நைட்டு, அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக ஜவ்வரிசி வேக வச்சு எடுத்தோம்ல அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்புறமா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த அந்த முலாம்பழம் இவ்வளோ போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோத்துக்கும் உடம்புக்கு நல்லா ரீஃப்ரெஷிங்காக இருக்கும். இந்த முலாம்பழத்தில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.